வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தென் தமிழகத்தில் கனத்த மழை பெய்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே ரெண்டு பல்கலைக்கழகங்களோட தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டது. ஒன்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா anna university. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏற்கனவே சென்னை வெள்ளத்தின் காரணமாக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டு ரீஸ்கெடியூல் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போது தென் மாவட்டங்கள் 5 மாவட்டங்கள்லையும் கனத்த மழை பெய்து பெரும் வெள்ளக்காடாக மாறிச்சு. 98 சென்டிமீட்டர் மழை ஒரே நாளில் பெய்ததெல்லாம் வந்து தென் மாவட்டங்களில் சமீபத்தில் நடந்தது. அதனால் தேர்வுகள் நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. சனிக்கிழமை வரைக்குமே வகுப்புகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் அங்கே ஒத்தி வைக்கப்பட்ட தேர்வுகள் எப்போது நடைபெறும் அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஃபைனல் இயர்ஸோட நன்மையை கருத்தில் வச்சு தேர்வுகள் வந்து பிப்ரவரி மாதத்தில் நடக்கும். ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் பிப்ரவரி மாதத்தில் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அவங்களுடைய இதர தேர்வுகளுக்கும் பிரச்சனை வராது, வகுப்புகளுக்கும் பிரச்சனை வராது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டம் அந்த 5 தென் மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர். இந்த 5 மாவட்டங்களில் ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் வந்து பிப்ரவரி மாதத்தில் நடைபெறும். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.